ஜெய பிரதாபன் அவர்களே, இந்த கோரிக்கைகளை விளக்கி பேசுவதற்காக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தோழர் ப. கே. பட்டாபிராமன் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய மாவட்ட நிர்வாக குழு தோழர்களே, மாவட்ட துணை செயலாளர் தோழர் ஜி மாதையன் அவர்களே, தோழர் ஜி பாலன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே திரளாக பங்கு பெற்று ஒன்றிய அரசுக்கு நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தோழர்களே, தோழியர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பாக எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டம் மக்கள் விரோத ஆட்சியின் அவலங்களை தூக்கி எறிந்து ஒரு ஜனநாயக பூர்வமான ஆட்சியை இந்த நாட்டிலே நிலைநிறுத்தப்பட வேண்டும். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் எதிர்க்கட்சி தலைவர் தோழர் ராகுல் காந்தி அவர்கள் மக்களை நாடி சென்றிருக்கின்றார். ஏனென்றால் ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களும் இன்றைக்கு சிதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆட்சி சிதைந்து விட்டது, நிர்வாகம் சீர்குலைந்து விட்டது, நீதிமன்றம் அச்சத்தோடு இருக்கிறது, ஊடகங்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களும் சிதைந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் தான் ஓட்டு திருடர்கள் இன்றைக்கு அமித்ஷா தலைமையில, பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில, தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகளுடைய தலைமையில நாடு முழுவதும் ஓட்டு திருடிக் கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் எதிர்க்கட்சி தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கூட முறையிட்டார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் மௌனம் காக்கிறது. சாதாரண வழக்குகள் இருந்தால் கூட தானாக முன்வந்து நீதிமன்றங்கள் வழக்கை எடுக்கின்றன. ஆனால் தானாக முன்வந்து நீதிமன்றங்கள் வழக்கை எடுத்து நடத்துகின்றன, குற்றவாளிகளை தண்டிக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையர்கள் திருடுகிறார்கள். தேர்தல் ஆணையர்கள் பகிரங்கமாக திருடுகிறார்கள், ஓட்டை திருடிக் கொண்டிருக்கிறார்கள். இதை உச்ச நீதிமன்றம் கண்டித்துக் கொண்டிருக்கின்றன. உச்ச நீதிமன்றம் வேடிக்கை பார்க்கிறது. கண்டிப்பது என்பது இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அச்சத்தில் இருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் ஆட்சியாளர்களை கேள்வி கேட்பதற்கு நீதிமன்றங்களே தடுமாறுகிற கூடிய சூழல் இருக்கின்றன. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் என்கின்ற ஜனநாயகத்தின் ஐந்தாவது தூண் தெருவிலே நின்று போராடாமல் பாசிச சர்வாதிகார ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. இன்றைக்கு பாஜக ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து ஓட்டு திருட்டு மூலமாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டு மக்களுக்கு விரோதமாக பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றன, பல்வேறு மோசடிகளை செய்து கொண்டிருக்கின்றன. 25 லட்சம் கோடி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு அள்ளி சலுகைகளை கொடுக்கிறது. சாமானிய மக்களுக்கு அவர்கள் கிள்ளி கொடுக்க கூட தயாராக இல்லை. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 2.5 லட்சம் கோடி நிதி ஒதுக்கி வழங்க வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை விடுக்கிறது. ஆனால் மத்திய அரசு அந்த நிதி ஒதுக்கவில்லை. கல்விக்கான நிதியை 2152 கோடியை ஒதுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் கேட்கிறார். ஆங்காங்கே பொதுக்கூட்டங்கள் வாயிலாக கோரிக்கை விடுக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. ஏனென்றால் எப்படியும் ஓட்டுக்களை திருடி ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு பேராசையின் காரணமாக அவர்கள் பல்வேறு முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் என்கின்ற அந்த ஐந்தாவது தூண் நாடெங்கும் களத்திலே இறங்கி போராடுவதன் மூலமாகத்தான் தேர்தல் ஆணையர்களை கைது செய்ய முடியும். தேர்தல் ஆணையர்களை கைது செய்ய வேண்டும். தேர்தல் திருட்டு செய்த அதற்கு துணை போன பிரதமர், உள்துறை அமைச்சர் ஆகியோரை உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுத்து அந்த ஆட்சியை கலைத்துவிட்டு அவர்களை கைது செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும். அப்படிப்பட்ட திராணி மிகுந்த நீதித்துறையில் நீதிபதிகள் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுப்பதன் மூலமாகத்தான் ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லை என்று சொன்னால் மக்கள் தங்களுடைய போராட்ட களங்கள் மூலமாக இந்த ஆட்சியாளர்களை தூக்கி எறிந்து ஒன்றியத்திலே மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சியுடன் கூடிய ஒரு கூட்டணி ஆட்சியை மத்தியிலே நிர்மாணிக்கப்பட வேண்டும். அதே போன்று மாநிலங்கள் தோறும் சுயாட்சியுடன் கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச கூட்டணி ஆட்சி மாநிலங்கள் தோறும் உருவாக்கப்பட வேண்டும். நம்முடைய மறைந்த தலைவர் தோழர் கல்யாண சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், வலிமை மிக்க இந்தியாவில் வளமான தமிழகம் படைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் வலிமை மிக்க இந்தியா வேண்டுமானால் வளமான மாநிலங்களை உருவாக்க வேண்டும். அந்த வளமான மாநிலங்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச கூட்டணி அரசு வரப்பட வேண்டும். அந்த ஆட்சிகளில் இடதுசாரிகள் பங்கெடுத்து நாட்டுக்கு வழிகாட்ட வேண்டும். ஒன்றியத்திலே கூட்டாட்சி, மாநிலங்களில் சுயாட்சி, சுயாட்சியுடன் கூடிய கூட்டணி ஆட்சி. தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி அரசிலே இடதுசாரி கட்சிகள் பங்கெடுக்க வேண்டும். அப்படி பங்கெடுக்கவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு மோடி, அமித்ஷா, எடப்பாடி கூட்டணிகள் இன்றைக்கு தமிழகத்தை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் பாஜக கூட்டணிக்கு செல்லவில்லை என்றாலும் கூட அவர்களை மிரட்டி கூட்டணியிலே சேர்த்துக் கொண்டு அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், வாக்கு இயந்திரங்களோடு கூட்டு, வாக்கு இயந்திரங்களோடு கூட்டு விவி பாட்டுகளை, அதாவது வாக்குகள் யாருக்கு அளித்தோம் என்பதை காட்டக்கூடிய அந்த ரசீதுகளை எண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் மறுக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதை சரி என சொல்லுகிறது. தேர்தல் ஆணையம் சொல்வது சரி என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் விலகி ஓடுகிறது. எனவேதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் முதலில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஒன்றியத்தில் உள்ள பாஜக ஆட்சியை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் உடனடியாக அந்த ஆட்சியை கலைப்பதற்கான உத்தரவை பிறப்பித்து தேர்தல் ஆணையரை நியமிக்கின்ற அதிகாரம் மீண்டும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் எதிர்க்கட்சி தலைவரும் பிரதமரும் அந்த பொறுப்புக்கு வர வேண்டும். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்றால் மக்கள் போராட்டம் தொடர வேண்டும். ஜனநாயகத்தின் ஐந்தாவது தூண் விழிப்புணர்வோடு இருந்து போராடுவதன் மூலமாகத்தான் இந்த நாட்டையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் சமத்துவத்தையும் நாடி நாம் செல்ல முடியும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பார்ந்த தோழர்களே, பெரியோர்களே, இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில தலைவரும் இங்கு சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் பட்டாபிராமன் அவர்களே, எனக்கு முன் உரையாற்றிய தொழிற்சங்க தலைவர் சுந்தரம் அவர்களே, இங்கு ஏற்கனவே உரையாற்றிய தோழர்களே, இரண்டொரு கருத்துக்களை மட்டும் தெரிவித்து சிறப்புரையாற்றுவதற்கு வழிவிட காத்திருக்கிறேன். இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு, அந்த பாஜக அரசு இன்றைக்கு தவறான